என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பி எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த ட்ரிப்பு நமக்கு அடி கொஞ்சம் ஓவர் தாங்கண்ணா. அடிச்சது வேற யாரும் இல்லைங்கண்ணா, நம்ம கட்சியில இருந்து பிரிஞ்சு போன ஒரு பொண்ணுங்கண்ணா. அது போட்டு பொல பொலன்னு பொழக்குதுங்கண்ணா. நம்ம அணில் குஞ்சுங்கள்லாம் கதறு கதறுன்னு கதறுதுங்கண்ணா.
ஐயா ஆத்தா ஐயோ கண்ணு கண்ணு கண்ணு.
ஆமாங்க, நம்ம வைஷ்ணவி அவர்கள் தாவேகாவிலிருந்து வெளியேறி திமுகவில் இருந்த வைஷ்ணவி ஆஹ் விஜய் அவர்களையும் தவெக தொண்டர்களையும் லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். வைஷ்ணவி அவர்கள் வந்து தாவேகால இருந்து விலகுறாங்க. விலகி ஒரு மூன்று வார காலம், ஒரு ஒரு மாத காலம் வந்து தொடர்ந்து மிரட்டல்கள், ஃபோன் கால்ஸு, ஃபோன் பண்ணி மூஞ்சில வந்து ஆசிட் முட்டை அடிச்சிருவேன், லாரியை விட்டு ஏத்திடுவேன், நீ எப்படி வந்து நீ உயிரோட இருக்கேன்னு நான் பாக்குறேன், இப்படியெல்லாம் மிரட்டியிருக்காங்க அந்த பொண்ணை. ஃபோன் பண்ணி மிரட்டலுக்கு மேல மிரட்டலு. அவங்க அம்மாவும் வைஷ்ணவியும் உட்காந்து பேட்டி கொடுக்குறாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஏண்டா உங்க கட்சியில பணியாற்றிய பெண்ணு உங்க கட்சியில இருந்து விலகி வேற ஒரு கட்சிக்கு போறது என்ன அவ்வளோ பெரிய தேச துரோக குற்றமாடா? என்னங்கடா அந்த பொண்ணை இப்படி மிரட்டி இருக்கிறீங்க? அந்த பொண்ணு வந்து பொறுத்து பாத்து பார்த்துச்சு, ஒரு அளவுதான், ஒஸ்திக்கு லிமிட்டே கிடையாதுங்கிற மாதிரி பொறுத்து பொறுத்து பார்த்துச்சு. சரி ரைட்டு, இவங்க வந்து அப்படியே நோண்டிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க, வேணாம் வேணான்னு ஒரே ஒதுங்கிதான் போயிருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல திருப்பி கொடுக்கணும், இவங்களை வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருச்சு. சரி ரைட்டு, ஆளுங்கட்சியான டிஎம்கேல இணையிறோம், இவங்களை பொழக்கிறோம் அப்படிங்கிற முடிவுக்கு அந்த பொண்ணு வந்துருச்சு. இப்ப விடுற அறிக்கையெல்லாம் ஃபயரா இருக்கு, பயங்கர வைரல் ஆகுது, சோசியல் மீடியால வந்து பெரிய பேச்சு பொருளா இருக்கு. வைஷ்ணவிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆதரவு வந்து எழுந்து வருது. நான் வந்து கட்சி ரிலேட்டடா டிஎம்கே, அது டிஎம்கே ஆதரவாளர் அதெல்லாம் கிடையாது. அந்த ஒரு பெண் இவங்கனால பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு எதிராக திரும்பும் போது என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டோட சொல்ல போறேன். விஜய் அவர்கள் வந்து வியாசர்பாடியில வந்து தவெக தரப்புல போய் அங்க குடிசையெல்லாம் எரிஞ்சு போச்சு. அங்க போய் என்ன பண்ணிருக்காங்க, உதவி பண்ண போன இடத்துல காவலர்கள் வந்து பெண் நிர்வாகிகளை தாக்கியதாக விஜய் வந்து அறிக்கை ஒண்ணு விட்டிருந்தாரு. அதுக்கு வைஷ்ணவி தரப்புல இருந்து ஒரு பதில் ஒரு பதில் அறிக்கை பதில் அறிக்கைனா அதுக்கு ஒரு ரீப்ளே பண்ணிருக்காங்க. உங்கள் கட்சியை சேர்ந்த மகளிர் பாதிக்கப்பட்டு இருக்கிறார் என்றவுடன் நீங்கள் ஒரு கட்சி தலைவராக கண்டனம் தெரிவித்துள்ளீர்கள், சிறப்பு. ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்கும், போக போக பாருங்க. ஆனால் என்னை கடந்த ஒரு மாத காலமாக உங்கள் கட்சி தொண்டர்கள் மிக ஆபாசமான வார்த்தைகளாலும் தரைக்குறைவாகவும் வசைபாடுகிறார்கள். அதை கண்டித்து தாங்கள் ஏன் ஒரு அறிக்கை கூட வெளியிடவில்லை? உங்கள் கட்சி பெண்களை மற்றவர்கள் தாக்கினால் மட்டும்தான் கண்டனமா?
உங்கள் கட்சி அல்லாத பெண்களை உங்கள் கட்சிக்காரர்கள் தாக்கினால் அப்பொழுது நீங்கள் கட்சி தலைவராக கண்டனம் தெரிவிக்க மாட்டீர்களா? என்ன செலக்டிவ் ஃபெமினிசமா, செலக்டிவ் பெரியாரிசமான்னு கேக்குறாங்க. உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியான்னு கேட்டிருக்கு அந்த பொண்ணு. அது மட்டும் இல்லாம முடிக்கிறது தான் வேற லெவல்ல முடிச்சிருக்கு. What bro, it's very wrong bro அப்படின்னு சொல்லி விஜய்க்கு புரியுற மாதிரி நல்ல சாணியில செருப்பை முக்கி அடிச்ச மாதிரி பதிவு போட்டிருக்கிறாங்க. ஏண்டா அவ்வளோ தரைக்குறைவா? ஏன்னா நானுமே சமூக ஊடகங்கள்ல பாக்குறேன், அந்த பெண்ணை அவ்வளோ தரைக்குறைவா கேவலமா அப்படி என்ன பண்ணிருச்சுன்னு தெரியல, அப்படி கேவலமா பேசிக்கிட்டு வரானுங்க. இதுதான் இவனுங்களுடைய நாகரிக அரசியல். இப்படிதான் வந்து இவனுங்க வந்து, நான் என்ன சொல்றேன், நாம் தமிழர் தம்பிக்கு தம்பிங்க இருக்கானுங்கல்ல, நாம் தமிழர் த தம்பிங்க கிட்ட ஒரு மூணு ட்ரிப்பு வாங்கி முடக்கு முடக்குன்னு குடிச்சாதான் உங்களுக்கு புத்தி வரும். தண்ணிய, நான் தண்ணியை சொல்றேன், வெயில் காலம் தண்ணி தவிக்கும். அப்படி தண்ணி தவிக்கும் போது அவங்க கிட்ட மூணு டம்ளர் தண்ணியை வாங்கி குடிச்சீங்கன்னா உங்களுக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். காளியம்மாள் அவர்கள் வந்து நாம் தமிழர்ல இருந்து விலகுனாங்க. விலகும் போது பதிவுகள் போட்டாங்க, போடலைன்னு நான் சொல்லலாம். ஆனா நாகரிகமான பதிவுகளா இருந்துச்சு. ஆஹ் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன்லாம் பதிவு போட்டாரு, கடலம்மாள் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டாரு. அதெல்லாம் பாக்குறதுக்கு ஒரு நாகரிகமான ஒரு விமர்சனமா இருந்துச்சு. இது மாதிரி இவனுங்க பண்றதெல்லாம் தற்குறித்தனம், ஆபாசம், ஆஹ் கொலை மிரட்டல் விடுறது, எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போய் வந்து ஒருத்தரை விமர்சிக்கிறது, அதெல்லாம் இவனுங்க பண்ணிட்டு இருக்கிறானுங்க தொடர்ந்து. அதனாலதான் இவங்க வந்து விஜய்க்கு எதிராக பயங்கரமாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் ரசிகர்களாலும் தவெக தொண்டர்களாலும் இந்த பெண்ணை சமாளிக்கவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப வீரியத்தோட செயல்படுறாங்க. இப்ப தாவேகாங்கிற கட்சி திமுகவை சமாளிக்குமா அப்படிங்கிற கேள்வி போய் திமுகல இருக்க வைஷ்ணவிய சமாளிக்கிறதுக்கே தனகிரிட்டு வரானுங்க. இவங்களால வைஷ்ணவியே சமாளிக்க முடியல. நீங்க எப்படிடா வந்து திமுக, அதிமுக, ஆஹ் பாஜக இது மாதிரி ஒரு பெரிய கட்சியை வந்து நீங்க சமாளிப்பீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து மேலோங்கி எழுதுட்டு இருக்கு. ஒரு தனி ஒரு பெண்ணா ஆஹ் விஜய் அவர்களையும் தவெக தொண்டைங்களையும் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வைஷ்ணவி அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நான் தெளிவா பதிவு பண்ணி கொள் பதிவு பண்ணிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். இதனை தொடர்ந்து நிறைய ஆஹ் பதிவுகளையும் வந்து போட்டிருக்காங்க. ஆஹ் நீங்க வந்து திமுக திமுகன்னு குறிப்பிடக்கூடிய நீ ஏன் அதிமுகவுடைய அந்த பொள்ளாச்சி வழக்குல வந்து தீர்ப்பு வந்தப்ப இந்த ஞானசேகரங்கிறவன் அயோக்கிய பைய அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள புகுந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணா அவனுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு, அதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல, அது திமுக ஆட்சியில நடைபெற்றுச்சு. ஆமா, அதை திமுகன்னு எழுதுறதுல தப்பு இல்ல. அதே மாதிரி பொள்ளாச்சியில நடந்த பாலியல் குற்றம் வந்து அது அதிமுக ஆட்சியில நடைபெற்றுச்சுன்னா அதிமுக நீ எழுதியிருக்கணும் அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டுறாங்க. ஸோ இது மாதிரி வந்து விஜய் ரசிகர்களுக்கும் வைஷ்ணவிக்கும் ஒரு உச்சகட்ட போர் வந்து சமூக ஊடகங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. சூப்பரா டீல் பண்றாங்க, லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாங்க. ஒரு தனிநபரை சமாளிக்க முடியாம தமிழக வெற்றி கழக கட்சியும் தொண்டர்களும் கஷ்டப்பட்டுட்டு வராங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. எதுவா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நானும் பார்த்து படித்து தெரிஞ்சு கொள்கிறேன். ஆனா வைஷ்ணவிக்கு வந்து ஒரு ராயல் சல்யூட், வேற லெவல்மா. நீ வந்து திமுக கட்சி நமக்கு பிடிக்காது, அந்த கட்சி கொள்கை மீது நமக்கு உடன்பாடு இல்லை, ஆனாலும் நீ சிங்கிள் உமனா இருந்து இவங்களை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றல்ல, இதை வந்து அரசியல்ல இருக்கக்கூடிய பெண்கள் கத்துக்கணும்னு நான் சொல்றேன். இப்ப நம்ம வந்து நம்மளை வந்து அட்டாக் பண்றான், கொலை மிரட்டல் விடுறான், நம்மளை அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், அதுக்கெல்லாம் வந்து பயந்து தயங்கி ஓரம்ங்க ஒதுங்கி உட்காந்துராம இவனுங்களை எதிர்த்து போராடி இவனுங்களை வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லி இறங்கி முடிவு பண்ணி வச்சு செய்யறீங்கல்ல, இது பாராட்டுதலுக்குரியது அப்படிங்கிறத வந்து நான் வைஷ்ணவி அந்த இடத்துல பாராட்டு சொல்ல கடமை பாராட்டி கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.